முட்டுக்கு முட்டு முட்டு முட்டா இருக்கு. ஏங்க பார்த்து, ஐயோ, இது நல்லா பெருசா இருக்கு. தனியா போனதுதான் பல்லு வலி பல்லு வலி, காலை நான் வெயிட்டாவே இல்லை. ஏங்க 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 உங்க காலில் விழுகுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வேலை போயிட்டுருக்குன்னா, காலையிலேருந்து எங்கள் ஊர்லலாம் நல்ல மழை. காலையிலேருந்து இல்லை, நைட்லேருந்து நல்லா சும்மா கரகரன்னு கறந்து தள்ளிட்டு இருக்கு. 5 மாவட்டத்தில் பெய்தான் எங்கள் ஊர்லேயும் பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. அதனால தான் இப்போ வெளி உலகத்தை வந்து பார்க்குறோம். காலையிலேருந்து இந்த குப்பையெல்லாம் 4-5 தடவை அள்ளியாச்சு. ஏன்னா நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா வெய்ய நாள்னா கூட நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. மழை பெய்யும் போது இந்த சிமெண்ட் தரையில் அப்படியே விட்டுட்டோம்னா அதை அப்படியே காலை வச்சு மிதிக்கிறோமா, காலை வச்சு மிதிக்கும் போது குழ குழ குழன்னு ஆக்கி காலை வைக்கிறதுக்கே ஒரு மாதிரி கன்றாவியாக இருக்கும். அதனால் அப்பப்போ மழை விடும் போதெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்கோம். இதோட 4-5 சிங்கிள் ஆகிட்டு அடுத்தது ஈவினிங் சிங்கிள் பொழுது போய் அள்ளினா தான் நம்ம காலையில் கொஞ்சம் வாசம் கூட்டும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட இன்னைக்கு முக்கியமான வேலை, நம்ம வந்து ஒரு 4-5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். பனங்கொட்டை.
நாலஞ்சு என்ன அது பனைமரம் போட்டா வீடியோ பார்க்காம இப்போ 4-5 மாதங்கிற
ஆ என்ன சரி தெரியல, ஒரு 4 மாதம், 4 மாதம் கூட இருக்காது. சரி ஏதோ ஒரு மாதம் வீடியோ பார்த்தா தான் எங்களுக்கும் தெரியும்.
வீடியோ பார்த்து நம்ம சொல்லிக்கலாம்.
ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும். பனம்பழம் கொட்டை பதியம் போட்டோம் இல்லையா பனங்கிழங்குக்காக. அதை வந்து நாங்கள் என்னன்னு கூட பார்க்கல. நேற்று போகிறோம், அதுலேருந்து குருத்து நல்லா பனைமரம் வந்து எட்டி பார்க்குது. அப்புறம் வந்து எங்கள் அத்தை சொன்னாங்க, பனங்கிழங்கு பறிக்க ரெடியாக இருக்குது, நீங்கள் பறிச்சிடலாம் அப்படின்னாங்க. இன்னும் நாங்கள் பிடுங்கி பார்க்கல. சரி அதை இன்னைக்கு பிடுங்கி இந்த மழை பெய்யறதுக்கு அதுக்கும் அவிச்சு சாப்பிட்டா ஆஹா பிரமாதமாக இருக்கும். அதனால் இன்னைக்கு அதை தான் வேட்டையாட போகிறோம். இங்கே ஃபஸ்ட்டு இதோ இருக்கு பாருங்கள் முட்டு. இந்த முட்டுலாம் வந்து நம்ம இப்போ இடையில போட்டது, ஒரு மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து இந்த கிழங்கு.
என்ன கிழங்கு?
இது மேப்நாத்து கிழங்கும்பாங்க.
மேப்பா?
மேப்நாத்து கிழங்குனாக்கா அது இடையில முளைக்கும். அது வந்து நாட்டுக்கொட்டை.
அது வந்து நாட்டுக்கொட்டை, இது வந்து என்ன கொட்டைன்னு தெரியல எங்களுக்கு. அதனால இதை வந்து அப்படியே விட்டுட்டோம். அதை தான் வந்து நம்ம இப்போ பிடுங்கி காட்ட போகிறோம், பிடுங்க போகிறோம்.
நாட்டு மரத்தோட பனை கொட்டை.
இந்த இதை போய் அங்கே வெளியில் கொட்டிட்டு வாங்க.
அது
நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து காலையிலே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம். சிக்னல் மாதிரி இருக்கா? இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம். போனதில் பொட்டு கொடுத்தாங்க. அதை தூக்கி வச்சுட்டு நானே வந்து கண்ணாடியை பார்க்குறேன், 3 சிக்னல் இருக்குது. பரவாயில்ல, மங்களகரமாக இருக்கும். சரி இதை போய் வச்சுட்டு வா. வச்சுட்டு அண்ணன் கூட எடுத்துகிட்டு வா.
இல்லை பிள்ளை அழகு பிள்ளை.
யார் பண்ண வேலை? என்னம்மா பண்ணீங்க?
ஆ ஆமாம், அது இல்லை இல்லை
இதில் தான் நாங்கள் வந்து நம்ம வீட்டில் இது இருக்கும்ல, வெங்காய கூடை, வெங்காயம்லாம் போட்டு வச்சுப்போம்ல, அதில் வந்து உருளைக்கிழங்கு 1 2 முளைச்சி வந்திருக்கும்ல, அந்த மாதிரி வந்ததுன்னா அதை எடுத்து நாங்கள் இதில் வந்து ஊனி வச்சுக்கிட்டே வந்தோம். இந்த இருக்கு பாருங்க, அது உருளைக்கிழங்கு செடியே 4-5 இருக்குது. அது காய்ச்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். காய்ச்சிருக்காது.
அது பூ பூத்து இதாகுமா? இலை பழுத்துருமா?
பூ ஆனால் இங்கே பெருசாக இருக்குங்க. ஏங்க இங்கே நிறைய இதாக இருக்குங்க. இப்போ வந்து இதை எப்படி எடுக்கிறது? நேற்று பார்க்கும்போது காஞ்சி போயிருந்துச்சு. நம்ம மம்முட்டியை வச்சு தான் வெட்டுற அளவுக்கு இருந்தது. இன்னைக்கு மழை பெஞ்சதுக்கு அதுவுமா நல்லா பக்குவமாக இருக்குது. கையை வச்சு நாய் சீண்டுற மாதிரி சீண்டிடலான்னு நினைக்கிறேன். நான் பெரிய நாய், என் மகள் குட்டி நாய். வா குட்டிமா.
எப்படி இந்த ஸ்லாப் எடுத்தாதான் ஈஸியாக நோண்டலாம்.
ஏன்னா ஏன்
இதா
ஆ, அப்போ தானே சைட்லேருந்து ஒரு சைடாக எடுக்கலாம்.
ஏன் அதை எடுக்க போறீங்க?
எடுத்துடலாம்ப்பா.
ஏங்க இப்படியே நோண்டி பார்க்குங்க?
அப்படி நோண்டி வேஸ்ட் ஆக்காதீங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஒன்று போடுங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் ஒன்று போடுங்க.
இரு, நாம ஃபஸ்ட்டு நவுந்துக்கோ. நான் எனக்கு ஆர்வம், நான் தான் முகூர்த்தம் பண்ணேன்.
எனக்கு என் நேத்திலேருந்து நான் தான் ஆரம்பம்.
இரு இரு, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்று வந்து பிடுங்கி பார்ப்போம், கிழங்கு இருக்கா என்னென்னு. அது வேற வந்து கிழங்கு இல்லைன்னா பல்ப் வாங்கிட்டு போயிடுவோம். அதனால் ஒன்றே ஒன்று கிழங்க பிடுங்கி பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆனால் பெருசாக தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த இதாக இருக்கு பாரு.
ஆ இருங்க, ஃபஸ்ட்டு எங்கேருந்து பிடுங்குறது?
எப்படி பிடுங்குறா?
ஆ நோண்டுருமா?
நோண்டினா தான் வரும்.
ஓ குடிமா, களைக்கட்டு எடுத்துருவா போ. களைக்கட்டுனா மம்முட்டி.
களை கட்டுனா உனக்கு என்னன்னே தெரியாதா?
அது உங்கள் ஃபாரின் கேள் போ.
சின்ன மம்முட்டி.
சின்ன மம்முட்டி மாதிரி இருக்கும் ஒரு குட்டியா. எனக்கு ஃபஸ்ட்டு இங்கே நோண்டுறேன் நான். ஏங்க கிழங்கு வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம், சரி.
என்ன ஒன்றுனா எரு மண்ணாக இருக்கவும் மரக்கட்டை வந்து மரக்கட்டை குடும்பமே 10 இருப்பாங்க போல இருக்கு. ஒரு முட்டுக்கு முட்டு முட்டு முட்டாக இருக்கு. ஏங்க பார்த்து அவ்வளோதான். ஆ இப்படி இது பண்ணலாங்க. இங்கே இது பண்ணோம்.
இரு இரு இரு, ஏன் அவசரப்படுற?
சரி, இல்லை இல்லை, ஆர்வம் ஆர்வம். ஏன்னா ஃபஸ்ட்டு இதோ பாருங்களேன், இந்த இடத்துல ரெண்டு நோண்டி பார்த்தேன். ஆனால் வந்து பிஞ்சாக இருக்க மாதிரி தான். ஏங்க ஒன்று ஒன்று ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு.
என்னத்த நான் என்ன சொல்றேன், இதுதான் கிழங்கு தான் தெரியுது.
கிழங்கு இல்லை, அது வெறும் தாள் மாதிரி தானே இருக்கு. சுற்றி சுற்றி வரீங்க,
மண்ணை வேற எங்கேயாச்சும் போட்டாக்க வேஸ்டாக போயிடும். இது தெரியும்
அப்படியே போடுங்க. என்ன வேறா? இங்கே பாருங்க இருக்கு. ஏங்க எல்லாம் பிஞ்சா ஆனால் இருக்குங்க பாருங்க.
பாரு, உரிச்சு பாரு.
வெள்ளை பஞ்சு மாதிரி இருக்குமா?
மண்ணா இருக்கே.
மண்ணை நான் அலச மாட்டியா?
சரி, ஃபர்ஸ்ட் வந்து கிழங்கு இருக்கு.
அதை வை.
டவுனு கொட்டை வந்து நம்ம கிழங்கு எடுத்துட்டா உடச்சி சாப்பிட்லாம்.
பாரு,
ஆ இது வந்து பிஞ்சு.
பிஞ்சா இருக்கானே.
ஏ பரவாயில்லைங்க, இதாங்க நல்லா இருக்கும். இதான் இதோ பாருங்க. இது ஆனால் நம்ம பறிக்கிற இதுதான். ஆனால் பாதி இது முளைப்பும் வந்துருச்சுல, அதனால நம்மளுக்கு முத்தலும் இருக்கும்.
அம்மா அங்க பாருங்க இன்னொன்னு. அம்மா இன்னொன்னு இருக்கு.
அந்த அண்ணக்குடியேடு அண்ணக்குடியேடு நம்மளுக்கு முத்தலும் இருக்கும் முளைப்பு இருக்கிறதுனால. டவுனு கொட்டையெல்லாம் இப்படி போட்டுருங்க.
எங்க போடுற?
நாங்கள் ஓரமாக போடுறோம்.
ஓரமாத்து போடு.
இருங்க, எனக்கு நம்மளுக்கு செருப்புலாம் சரிப்பட்டே வராது.
எடு.
ஒன்னால தான் குட்டிமா இப்படி இருக்கு. இங்கே பாரு, கொத்த கொத்த கொத்தன்னு.
இடத்தையும் வீணாக்கிட்டு முடி மண்ணில் படுது.
இங்கே பாருங்க, இங்கே கிட்ட வாயேன் இருக்குங்க.
இங்கே பாருங்க, இதுதான் நான், ஆமாம் இங்கே பாருங்க, இதுதான் நம்ம டெய்லியும் கடையில் வாங்கி சாப்பிட்றது.
அங்க பாரு, கிழங்கு நல்லா இருக்கு ஒரு கிழங்கு.
ஒரு இது ரோட்டு சைடு விற்பாங்க.
எங்க
5 கிழங்கு 20 ரூபாய்ங்க. அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த சைஸ்லலாம் இருந்துச்சுன்னா 50 ரூபா விற்பாங்க. 5 கிழங்கு 6 கிழங்கு. நம்மளுக்கு வேட்டைதான். இந்த மாதிரி குழியாக வெட்டிக்கிட்டாதான் நம்ம எடுக்க முடியும். இதோ பாருங்க, கையை வச்சாலே அதுக்கப்புறம் நாங்கள் நம்ம நெருக்க நெருக்க தானே போட்டோம். வா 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 வா, இங்கே பாரு, மண்ணு நல்லா மண்ணாக இருக்கிறதுனால இங்கே பாருங்க, சில நேரம் பிடுங்கவே முடியாது.
ஏடி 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 அழுவாத.
எங்க எல்லாம் பிஞ்சா இருக்கு, பரவாயில்ல.
அதான்
இங்கே பாருங்க. ஏன்னா நம்ம கையால ஏன் ஏன்
வேற உருவில் இருக்கியா? அது வேற கீழே பதியல.
இங்கே பாருங்க, இதுவும் தான் பிஞ்சு
இந்த வேர் போய் குத்துனு கீழே, அதெல்லாம் பிஞ்சனா நல்லா தான் இருக்கும்.
நல்லா தானே இருக்கும்.
வேறு குத்துனு போய் தரைய.
இது நம்ம இவ்வளோ முட்டுக்கு போட்டால் அது எப்படி போய் குத்தும் தரைய? நம்ம போட்டது நல்லா முட்டு.
ஆனால் கிழங்குனா இது இன்னும் முத்தும் தெரியுமா?
நம்ம இப்போ கொஞ்சமாக எடுத்துப்போம்.
நல்லா மொத்தமாகும்.
நம்ம வீட்டுக்கும் அண்ணி சுகுணாவுக்கு கொஞ்சோண்டு கொடுத்து விடுவோம். ஒரே இதாக சாப்பிட முடியாதுல்ல.
எறும்பு காக்க, எறும்பு காக்கிட்ட
நாங்கள் வந்து பனங்கிழங்கு போடுவோம். எங்கன்னா நம்ம வயல் இருக்குல்ல, வயல் பக்கம் எருவு மண்ணெல்லாம் கொட்டும் போது அங்கே முட்டடிச்சு அப்படியே அங்கே தானே பனை மரம்லாம் நிறையா இருக்குது, அதை அப்படியே வச்சு அங்கேயே போட்டுருவோம். இது வந்து வீட்டுக்கு. ஏ குடிமா எல்லாம் ரொம்ப பிஞ்சாக இருக்க மாதிரி இருக்குது.
அதுக்குன்னு எப்படி
ஏங்க நல்லா பெருக்கணுங்க கிழங்கு.
கொஞ்ச நேரம் எடுத்ததான்.
இது வந்து வீட்டில் போடுறது இந்த வருஷம்தான். நாங்கள் பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு அப்பப்போ வேணுங்கும் போது பிடுங்கிக்கலாம் அப்படின்னு. ஐயோ இது நல்லா பெருசாக இருக்குது. சில இது பெருசாக இருக்குது. அலசிட்டு தவுனு கொட்டை இதை எடுத்துகிட்டு ஒன்றா பிச்சு போட்டுக்குமாங்க. இதுலேயே வைக்கட்டுமா?
புரியல.
இதுலேயே வைக்கட்டுமாண்ணா?
ஆ
உங்களுக்கு ஏன் நான் ஒன்றுங்க,
இந்தா உட்காந்து நோண்டு நோண்டி விட்டுட்டா நோண்டி மண்ணை திரும்பி தள்ளி விட்டுறியா?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆமாம் காது ஏங்க
குட்டிமா எடுக்கிறதெல்லாம் பாரு.
மொரட்டு மொரட்டா இருக்கு. இப்படி இது பண்ணு. ஐயோ அங்க உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஒண்ணுமே இல்லை.
கிழங்கு மாதிரி இருக்கும், பனங்கிழங்கு மாதிரி இருக்கும்.
ருசி. ஐயோ இங்க இருங்க, இப்படி உட்காந்துக்கிறேன்.
எது எப்படி இருக்குங்கிற? எது எப்படி?
ஆஹா, குப்பை குழியில போடுறது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. மண்ணுலயே உட்காந்துட்டேன் பாருங்க.
என்னடாப்பா இது புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க?
ஏன் அப்படிதான் சொல்லுவாங்க. இங்க பாருங்க எப்படி வரிசலா இருக்கு பாருங்க, தெரியுதா?
நான் அந்த கிழங்கு ஏன் நினைக்கிறேன்?
ஆனா பனங்கிழங்கு புடுங்குறதே கஷ்டம். ஏன்னா நாங்க ஒரு தடவை வயல்ல புடுங்கிட்டு கிடந்தோமே, மாத்தி மாத்தி வெட்டி வெட்டி வெட்டி.
வெட்டி வெட்டி போட்டாங்கல்ல,
எல்லாம் இருக்கா என்னன்னு இருக்கு. ஆனா பிஞ்சு
நல்லாதான் இருக்கும்.
பிஞ்சு தான் பிடிக்கும் என் கணவருக்கு.
இந்த கிழங்கே 500 ரூபா காசு போட்டிருக்க கிழங்கு.
நான் புடுங்கினதுல எதுவுமே பெரிய கிழங்கே இல்லை.
பாரு, பேரே போல பாருக்கா, அதை பாரு.
அதான்
இது போயிட்டா பனைமரத்தை புடுங்குற.
என்ன வேறே போகல. எனக்கு எதுக்கும் டவுட்டாகவே இருக்கு.
பாரு வைக்கா.
ஒண்ணுமே இல்ல.
ஏங்க இதெல்லாம் ஐயோ சில இது இதாக இருக்குங்க.
பாரு.
சரி இது வரைக்கும் போதுமா? ஏன்னா அங்கே பாருங்களேன், இது பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இருமா இருமா பிடுங்காத. இங்கே பாருங்க, 1 2 தான் வந்து இதாக இருக்குது. ஆஹா ஐயோ அதுதான் பனங்கிழங்கே. இங்கே பாருங்க, இதில் ஒன்றுமே இல்லை. சரி போதும்,
போதும்,
இப்ப இந்த பூர்த்தி வந்திருக்கிறது.
அதெல்லாம் இப்போ பிடிக்கல.
அதெல்லாம் அப்புறமா பிடுங்கிக்கலாம்.
மண்ணை போட்டு அமுச்சிருங்கக்கா.
ம் போதும்.
ஆ போதும் அது. என்ன சொன்னேன்?
ஆ அப்போ பிடுங்கினதெல்லாம் என்னன்னு தெரியலையே.
புடுங்க புடுங்க.
ஏன்னா வேர் வந்து உங்களுக்கு நிறைய ஓடி இருந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும், கிழங்கு இதாக இருக்கும்.
கிழங்கு தான்.
இந்த பாருங்க, இதெல்லாம் சுத்தமாக ஓடவே இல்லை வேர். எல்லாம் இதில் கொஞ்சோண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி இதை போய் அலசிட்டு இதை மட்டும் வெட்டி மட்டும் தாங்க. அலசிட்டு இதில் என்ன இருக்குன்னு உரிச்சு பார்ப்போம். இல்லை அள்ளி போடு குட்டிமா. நல்ல வேலை பக்கு பக்குன்னு கிழங்கு பெருசாக இருக்குன்னு எல்லாத்தையும் பிடுங்கல.
2-3 நாள் வச்சு கொடுக்குது அம்மாவுக்கு.
அப்புறம் மயிலாடுதுறையெல்லாம் வந்து முழுக்கு கடை இன்னையிலேருந்து தான் ஸ்டார்ட்டுன்னு நினைக்கிறேன். நாம் வந்து வருஷம் வருஷம் பசங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு போகிறது.
போன வருஷம்
ஆனால் ஒரு 2 வருஷமாக அந்த புள்ள குட்டிங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. அப்படியே கப்பு சிப்புன்னு மாயிரம் அப்படியே போகிற மாதிரி போயிட்டு தேவையானது வீட்டுக்கு தேவையானது மற்றபடி வாங்குறது எல்லாத்தையும் அப்படியே வாங்கிட்டு வந்துடும். இப்படி பூந்து இப்படி வர்றதுக்குள்ளேயே அசால்ட்டாக 5000 ஆகிடும். அது எங்கேருந்து தான் ஆகுதுன்னு நம்மளுக்கே தெரியாது. வாங்கும் போது ஒன்றும் தெரியாது. இத்தனைக்கும் நான் சில்லறெல்லாம் மாற்றி எடுத்துகிட்டு போவோம், 10 10 ரூபா 20 ரூபான்னு. அது போயிடும் காசு.
அது தைரியமா இப்ப எல்லாத்தையும் பக்கத்துல வச்சுட்டே சொல்றது மாயாரம் போற மாதிரி போயிட்டு தேவையானதை வாங்கிட்டு வந்துருவேன்.
ஆமாம், அந்த மாதிரி தானே 2 வருஷமாக போயிட்டுருக்கேன். என்னங்க நம்ம வீட்டுக்கு அந்த பெட்ஷீட்டு பில்லோ கவரு அதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனு போன வருஷம் வாங்கின ஸ்க்ரீனை நான் இன்னும் போடாமல் இருக்கேன்.
இவ்வளோ ஒல்லியா இருக்கு, என்ன பண்றது?
ஆ
ஒல்லியா இருக்கு ரொம்ப.
அதான் இதெல்லாம் ரொம்ப இங்கே பாரு, சும்மாவே இதை கடிச்சு தின்னலாம் போல இருக்காவியா. இங்கே பாருங்க,
ம், நல்லா இருக்கா?
கவனு கட்ட மாதிரி இருக்கா?
கசக்குது.
கசப்பு.
பிஞ்சு அப்படிதான் இருக்கும். பிஞ்சு அவிச்சாலுமே கசப்பாதான் இருக்கும்.
சிலது நல்லா இருக்கும்.
ம்
இந்த கொட்டை ரொம்ப நாளே வெட்டுறேன்.
எல்லாம் மத்ததெல்லாம் வெட்டுங்கப்பா.
நல்லா இருக்கு, இனிக்குது. ஆனால் ஒரு பக்கம் கசக்குது. ஏங்க கொஞ்சம் பறிக்கலாம் போல இருக்குங்க. ஏங்க எடுத்த வரைக்குமே எல்லாத்துலேயுமே இருக்கே. இது எல்லாத்துலேயுமே தான் இருக்கு, ஒன்று கூட வேஸ்ட் ஆகல காவியா.
அப்ப எடுத்துதாங்கப்பா. என்ன மணி?
கொல்லையில் எடுத்தல அந்த மாதிரி இல்லை எதுவும்.
ம் ம் அது நல்லா பெருசு, இது லேட்டாகும் அவிக்க, இது பெருக்க. ஆனால் பெருங்கிழங்கா வருங்க இது, அதெல்லாம் சந்தேகம் இல்லை. ஐயோ சரியான, ஆனால் பெருக்கணுண்டி.
சரியான
இங்கே பாரு பஞ்சு மாதிரி இருக்கு.
நான் தான் அதை எடுத்தேனே.
என்ன தண்ணி எடுத்த?
இது
ம்
இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் காயக்கூடியா இந்தா சாப்பிட்டு வரேன். ஃபஸ்ட்டு ஒன்று நான் நல்லாவே இல்லை. காவியாவுக்கு வந்து பல்லு வலி.
காவியாவுக்கு பல்லு வலிக்காம இருந்தாதான் ஆச்சரியம். பல்லு வலிச்சா
எனக்கு இப்பதான்
காவியா மணிகண்டா ரெண்டு
ஆச்சரியம்.
வந்திருக்கு.
பேருமே.
குழந்தையிலேருந்தே எத்தனை வயசு, ஒரு 3 வயசுலேருந்தே, 3 வயசா ஒரு 2.5-3 வயசு இருக்கும். காதை வலிக்குதுன்னு ராத்திரி 2 மணிக்கெல்லாம் அழு உக்காந்துக்கிட்டு. இதை அழுது முடிக்கும் அவன் தொடங்குவான் மணிகண்டான். ரெண்டு பேருக்குமே சேமா காது வலி காது வலி காது வலி. அந்த நேரத்துக்கு அதை தண்ணியை ஊற்றி இதை ஊற்றி அதை ஊற்றி. அப்புறம் இந்த மருளுன்னு சொல்லுவாங்க, இப்போ நம்ம ஸ்னேக் பிளான்ட்னு வளர்க்குறோம்ல, அதே மாதிரி மருளு செடின்னு ஒன்று இருக்கும். அப்போ எல்லார் கொல்லையிலையுமே இருக்கும். எங்கள் கொல்லையிலையும் இருந்தது. அதை அழிச்சிட்டோமா இல்லை அழிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, காணும்.
இருக்கு இருக்கு.
அதை வந்து நல்ல விளக்கு இருக்குல்ல, எண்ணெய் ஊற்றி நல்ல விளக்கு ஏற்றி வைப்போம்ல, கை விளக்கு காமாட்சி விளக்கு, அதில் வந்து அந்த மருளை வந்து அப்படியே காமிச்சு தடவிட்டு அதை காமிச்சா பட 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 படங்குவோம்.
நல்லா நீ லைட்டாக தடவி விட்டு அப்படி காமிச்சு
அப்படியே காவியாவை இப்படி போட்டு இப்படியே ஊற்ற லைட்டாக அப்படியே சூடாக இருக்கா, லைட்டான சூடில் அப்படியே வெது வெதுன்னு ஊற்றும் போது அதனால் காது வலி நல்லா கேட்கும். ஆனால் அது ஊற்றலாமா என்னன்னு தெரியல, பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால அதை பழக்கி விட்டது.
அப்போ எல்லாம் ஊற்றுவாங்க.
அப்புறம் போக போக அப்புறம் பெரிய பிள்ளை ஆக ஆக கொஞ்சம் சரியாக போணுச்சு. அது சரியாக போனது தான் பல்லு வலி பல்லு வலி காலத்துக்கும் பல்லு வலி தான். இவ்வளோ கிழங்கு இருக்குன்னு தான் பேர், ஆனால் வெயிட்டாகவே இல்லை. சில பேர் வந்து இதுக்கு உப்பு போட மாட்டாங்க, நாங்களாம் உப்பு போட மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் எங்கள் சைட்லலாம் உப்பு போட்டு தான் நாங்கள் அவிப்போம், உப்பு போடாமல் சாப்பிட்டது கிடையாது. சப்புன்னு இருக்காது, என்னன்னு தெரியல. அது கிழங்கோட ஒரிஜினல் டேஸ்ட்டோடையே சாப்பிடுவீங்களா இல்லை என்னன்னு தெரியல. நாங்கள் ஆனால் உப்பு போட்டு தான் அவிப்போம். இந்த கிழங்கு எப்படி இருக்கா அப்படியே இருக்கட்டும். இதில் வந்து உப்பு கொட்டிப்போம்.
ஏய் நிறையா போடுற.
இல்லை அத்தை தான் எடுத்து கொடுத்தாங்க, என்னன்னு தெரில. என்னடா இது எப்படி மூடுவேன்?
பானை இருக்கு அவரு.
பானையை தான் கவுக்கணுமா?
ம் சரி
அவ்வளோதான், அப்படியே வேகட்டும். ஒரு 1/4 மணி நேரம் ஆகுமா? ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும். ஆனதுக்கப்புறம் நம்ம பிஞ்சா எடுத்து லபக்கு லபக்குன்னு போட்டு மெல்லுவோம். அடிப்போம் குட்டிமா, எட்டக்கு போ பொண்ணா நீனு. நல்ல கிழங்கு, நல்ல ஒரு வாசனை வெளில உக்காந்துருக்கும் போதே. சரி அப்படியே ஆஃப் பண்ண சொல்லிடும், கொஞ்சம் சூடு ஆறட்டும்னுட்டா இந்த ஜன்னலை திறந்து ஜன்னல் வழியாக இப்படி இப்படி உருவிக்குதுங்க. அங்கே போய் பாருங்க, இதோட 10 கிழங்கு போல காலி பண்ணிடுச்சுங்க. அவ்வளோதான் தூருதுல.
சரி, அது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் இதை ஃபஸ்ட்டு போய் நம்ம சாப்பிடுவோம். நல்லா இருக்கு, அணக்குது. உழு உழுது.
வேஸ்ட் கிழங்கா இருக்குமா?
ஆ
வேஸ்டா இருக்கு கிழங்கு.
என்ன ஆகுது இருக்க?
வேஸ்டா இங்க பாருங்க, நடுவுல ஒண்ணு குச்சி.
டேஸ்ட்
சரி, இதோட எத்தனாவது கிழங்கு நீ சொல்லு?
ரெண்டு.
ரெண்டா? ரெண்டுக்கு தான் வாய் அந்த அளவுக்கு இருக்கா? பிஞ்சு கிழங்குலாம் உங்க அப்பா எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பாட்ட போ.
எப்பாடி ஒரே ஒரு கிழங்குமா?
ரெண்டு கிழங்கு மூணு கிழங்கு எடுத்துட்டு போனீங்க நீங்க.
7 கிழங்கு எடுத்து போனேன்.
இது
நான் எந்த
சரிந்தா
இருக்கா குண்டான்ல?
கிழங்குமே சாப்பிடல.
குண்டான்ல ஆ இருக்கு, போ.
இருக்கா?
போய் பானைக்குள்ள கையை விட்டு கையை விட்டு எடுத்தீங்களா அந்த மாதிரி எடுங்க. அவ்வளோதான். நல்லா கிழங்கு சூப்பராக இருக்கு. ஆனால் வந்து இது உடச்சிருக்கலாம், இன்னும் நம்ம பிச்சிருக்கலாம், பிஞ்சு கிழங்கு அப்படின்ட்டு விட்டுட்டோம். ஆனால் இதுதான் வந்து கரெக்டாக சாப்பிட்றதுக்கான பக்குவம். நாளைக்கே வந்து மம்டியை பிடிச்சி பாதியை காலி பண்ணிடுவோம். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சமாக தானே பறித்தோம், பிஞ்சாக இருக்குன்ட்டு. அண்ணி வீட்டுக்கு சுகுணாவுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து எங்களுக்கே கரெக்டாக இருக்கும். அதனால வந்து நாளைக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் பறித்து கொடுத்துருவோம்.
முத்தின
இது இல்லை வேணாம்.
அந்த கிழங்கு சரி.
அது அது ஆஹா, இது வந்து நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குங்க பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
இப்போ
ஆனால் இது அப்படியே பிஞ்சு. இதை என்ன பண்ணுவோன்னா, இதில் அந்த அளவுக்கு நாரே தெரியாது பாருங்க, நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும்.
என்ன எனக்கு எல்லாம் வெறும் முத்துனதாவே இருக்கு.
ம் ம் கடிச்சு பாருங்களா. அவ்வளோதான். இந்த கிழங்குலாம் வந்து நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, உரிச்சுலாம் சாப்பிட வேணாம், உரிச்சுலாம் சாப்பிட வேணாம்.
எங்க வலிக்கு அப்படி வரைக்கும்.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு அப்படி உள்ளே போயிட்டு அந்த அந்த நடுவில் ப்ரெஷ் மாதிரி இருக்கும்ல, அதை மட்டும் அதை தூக்கி எறிஞ்சா போதும். பிஞ்சில் வந்து அதுவும் இருக்காது, அப்படியே மென்னுலாம். சூப்பரான ஃபைபர் உள்ளது இந்த கிழங்கு. இங்கே வந்து அதிகமாக ரோட் பைபாஸ் சைட்லாம் அதிகமாக விற்பாங்க. அந்த மாதிரி கிடச்சதுன்னா காசு ஒரு 30 ரூபா 40 ரூபா தான் இருக்கும்.
கோயில் வாசல்ல.
கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. சரி, அவ்வளோதான். இந்த கிழங்கு வந்து இன்னைக்கு சிறப்பாக அறுவடை முடிஞ்சு நம்ம வந்து வீணாக்காமல் எப்படி கொட்டையெல்லாம் பொறுக்கிட்டு வந்து இதில் வச்சு பதியம் போட்டோம். அதுக்கான பலன் வந்து சூப்பராக நம்மளுக்கு பனங்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக ருசியாகவே கிடச்சிட்டு. நான் வந்து இந்த குப்பை மண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் நல்லா கிழங்கு பெருத்து டேஸ்ட்டும் ருசியும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்ம வீட்டு மண்ணுக்கே வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டெய்லியும் ஒன்று வீட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு வீட்டு ஒரு நாள் நாங்கள் வந்து பறித்து பறித்து சாப்பிட்டுப்போம். அப்புறம் பார்சலும் பண்ணணும். இதோட இந்த வீடியோ முடித்து கொள்கிறேன். மணி வந்து 4:30 தான் ஆகுது, 4:30 ஆக போகுது. ஆனால் எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது கிளைமேட்டு. சூறாவளி வருதா இல்லை பூகம்பம் வருதா என்னன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான விழாக்களை பார்க்கலாம். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். டாடா.